ரெக்கார்டு போடு வேமா. மண் பேசும் மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா, பெரிய கருப்ப வாராண்டா, பெருமையோட வாராண்டா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்பொழுது நாம் நிற்கக்கூடிய இடம் என்பது அருள்மிகு பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் திருக்கோவிலுடைய வளாகத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பழைய ஒரு குளம் என்ற குளத்தை போன்ற ஒரு காட்சி நாம் இப்பொழுது பார்க்க முடிகின்றது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல இந்த கோவிலை கட்டுவதற்கு இந்த இடத்துல இருந்துதான் மண்ணை எடுத்து அங்கே கோவிலினுடைய திருப்பணிகள் செய்வதற்கு பயன்படுத்தியதாக பெரியோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இந்த குளம் என்பது பிற்காலத்திலே அதை ஒரு குளமாக மாற்றுவதற்கான சில அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றார்கள். இங்கே சில படிக்கட்டுகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த சுற்றுப்புற சுவர் என்பது மிகவும் அற்புதமாக இருக்கின்றது. இதிலே ஒரு பாறைகள் நிறைந்த ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் கற்களும் மண்ணும் நிறைந்ததாக இருக்கின்றது. அதனால் தான் இது இன்று வரை அது இடிந்து விழாமல் தூர்ந்து போகாமல் இருக்கின்றது. அதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த குளத்திற்கான நீர் வரத்து என்பது வருவதற்கான கால்வாய்கள் அங்கே இருக்கின்றது. அதையும் செப்பனிடுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த அளவிற்கு இந்த இடம் தூர்வாரப்பட்டதற்கு இன்றைக்கு பல ஆண்டுகளாக இதை யாரும் கவனிப்பாரற்று கிடந்திருக்கின்றது. இதற்கு முன்முயற்சியாக எடுத்த திரு ilamakilan வழக்கறிஞர், திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ilamakilan அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வகையான கோவில்களை புனரமைப்பது, பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள் போன்றவற்றை புனரமைக்கின்ற ஒரு வேலை செய்து வருகின்றார். அவரும் இந்த பாப்பாபட்டி ஒச்சாண்டம்மனை குலதெய்வமாக கும்பிடக்கூடியவர்களில் ஒருவராக இருக்கின்றார். அவரும் சமீபத்தில் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு தன்னுடைய குழுக்களை அழைத்து வந்து இங்கே முற்றிலுமாக தூர்வாரப்பட்டு இங்கே ஜேசிபி எல்லாம் இந்த இடத்துல உள்ளே இறக்கி மிக அற்புதமாக வேலை செய்திருக்கின்றார். இந்த இடத்துல கட்டாயமாக நீரை சேமித்து வைக்கின்ற பொழுது தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு இங்கே இந்த பகுதியில நீர்மட்டம் உயர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாம் நம்மால் காண முடிகின்றது. 8 நாடு 24 உபகிராமத்தில் 5வது தர்மநாடு என்கின்ற புகழ்பெற்ற ஒரு ஊர் தான் பாப்பாப்பட்டி. 8 2 10 என்று சொல்லக்கூடிய அந்த 10 தேவர்களுக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வம்தான் அருள்மிகு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலினுடைய பெட்டியெடுப்பு திருவிழா என்பது ஒரு உலக பிரசித்தி பெற்ற திருவிழா என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு உலகத்திலே அந்த பெட்டியெடுப்பு திருவிழாவின் போது எந்த மூலையில் இருந்தாலும் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வதை தங்களுடைய கடமையாக கொண்டுதான் இந்த குலதெய்வத்தை கும்பிடக்கூடிய அனைத்து பெருமக்களும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோவிலை சுற்றி பல்வேறு வகையான இயற்கை சூழ்ந்த ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே பல அற்புதங்கள் நிறைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதிலே சமீபத்திலே ஒரு புனரமைக்கப்பட்ட ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது. அந்த குளத்தை பற்றி இந்த கோயிலினுடைய பெரிய தேவர் இருக்கின்றார். அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளோம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, அந்த அங்கே இது எடுத்திருக்காங்களே, அங்கே ஒரு குளம்.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அந்த குளம் பாப்பாபட்டி ஒச்சாண்டம்மன் கோயிலுக்கு வடபுறம் இருக்குது. 2-3 ஊர்னி இருக்குது. அந்த ஊர்னி வந்து எப்படி உருவாச்சுன்னு சொன்னால், கோயில் கட்டுவதற்கு இப்போ சாரம் கட்டி கோயில் கட்டுறாங்க. அன்னைக்கு சாரம் கட்டக்கூடிய அறிவு வந்து அந்த ஊர்னி மண், அந்த மண்ணள்ளி கோயிலை சுற்றி போட்டு பண்ணை மரத்தை போட்டு அந்த கல்லுகளை மேலே ஏற்றிருக்காங்க. அதுக்காக எடுக்கப்பட்டது. அது ஊர்னி ஆயிக்கிடுச்சு. அது ஊர்னியாகவே இப்போ செயல்பட்டு வருது. மீண்டும் ஊர்னியாக செயல்பட்டு மீண்டும் எங்கள் கோயில் குளம் எங்கள் சமுதாயம் எல்லாமே அதன் சார்பாக ரொம்ப நல்லாவே வாழ்ந்து வளர்ந்து வருகிறோம்.
இங்கே முன்னாடி ஒரு குளம் இருந்தா சொல்றப்படுது, அதை பற்றி எப்படி சொல்லுங்க?
முன்னாடி ஊர்னி என்பது கோயிலுக்கு ஒரு ஊர்னி தேவை. அந்த ஊர்னி வந்து கோயிலுக்கு முன்னாடி இருந்துச்சு. அது இருந்துச்சு. அது தற்சமயம் தன்னால் அது மேவிக்கிருச்சு. இப்போ இதுதான் ஊர்னியாக செயல்பட்டுக்கு. அந்த கோயிலுக்கு வடபுறம் இருக்கிற ஊர்னி தான் இப்போ ஊர்னியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு வடபுறம் இருக்கிற ஊர்னி தான் இந்த எங்கள் பாப்பாட்டி ஒச்சாண்டம்மன் கோயிலுக்கு ஊர்னியாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அதன் சார்பாக நாங்கள் நல்லா இருக்கோம்.
இதுக்கு இன்னும் எவ்வளோ இடங்கள்ல இருக்குது? இது பக்கத்தில் ஏதாவது வேற இது மாதிரி இடங்கள் இருக்கா? கோயிலுக்கு சொந்தமான இடங்கள் ஏதாவது?
கோயிலுக்கு சொந்தமான இடம் மொத்தம் 6 ஏக்கர் 95 சென்ட்.
ஓகே.
அந்த 6 ஏக்கர் 95 சென்ட்டுக்குள்ளே தான் ஊர்னி, கோயில், மரம் எல்லாமே அடங்கியிருக்கு. சரிப்பா.
சரிங்க.
என்னுடைய பையன் ilamakilan வக்கீல் அவர்கள் துரைசாமரம் புதூரை சேர்ந்த தம்பி, எனக்கு மந்தை வேணும். தற்செயலாக வர்றம்மான்னு சொன்னோடனே எப்போ இப்படி இருக்குப்பான்னு சொல்லி மக்கள் கேட்ட கோரிக்கையை ஒவ்வொன்றும் நிறைவேற்றிட்டு வர்றாப்புல. எல்லா விஷயத்திலையும் இந்த மாதிரி முன்னின்று செய்கிறதுக்கு ஆளுகள் இருக்குது. அந்த ஆட்களை வந்து 10 தேவர் ஒற்றுமையோடு சேர்ந்து பயன்படுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்கள் பாப்பாப்பட்டி மக்கள் வந்து இந்த மாதிரி கோயில் சுற்றி ரொம்ப அசுத்தமாக இருக்குது, பராமரிப்பே இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு பராமரித்து கொடுங்கன்னு கேட்டாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம், ஓரளவுக்கு நெருக்கி சரி பண்ணிட்டோம். அது ஆற்றுலேருந்து வருது, வர்ற வழியில் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு இருக்காங்க. அதையும் நாங்கள் பேசி ஆக்கிரமிப்புலாம் எடுத்து இந்த ஊர்னிக்கு இனிமேல் தண்ணி வர்ற மாதிரி செய்வோம்.
ரெக்கார்டு போடு வேமா.